அனைவருக்கும் வணக்கம். எங்களோட காட்டில் ஒரு கரையான் புற்று இருக்கிறத பார்த்தேன். அதை பார்த்து வியந்ததை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். இது மாதிரி நீங்கள் கரையான் புற்றை பார்த்து வியந்ததை இந்த கருத்துரை பெட்டியில் பதிவு. பொதுவாக கரையான்கள் காலை வேளையில் தன்னுடைய புற்றை நன்றாக விரித்து வேக வேகமாக கட்டுகிறது. வெயில் வருவதற்குள் அது முழுமையாக நிறைவு செய்கிறது. எவ்வளவு மழை பெய்தாலும், எவ்வளவு வெயில் அடித்தாலும், எவ்வளவு காற்று வீசினாலும் தன் இயல்பில் சிதையாமல் நிலைத்து இருக்க வேண்டும். இதுதானே மரபு கட்டுமானம். இதைத்தான் இந்த கரையான்கள் கட்டுகின்றது. இந்த கட்டுமானத்தை கட்டுவதற்கு அது எந்த ஒரு பொறியாளர்களையும் நாடவில்லை, தேடவில்லை. அது தன் இயல்பில் சிந்தனையில் வழியாக மண்ணை தேர்வு செய்கிறது. அந்த மண்ணை தன் உமிழ்நீர் வழியாக சாந்தாக குழைக்கப்பட்டு இந்த மரபு கட்டுமானத்தை கட்டுகிறது. ஓரிரு நாட்கள் உயிர் வாழக்கூடிய கரையான்கள் இவ்வளவு எளிமையான இயல்பான மரபு கட்டுமானத்தை கட்டிவிட்டு செல்கிறது. இந்த கரையான் புத்தை பார்த்து வியக்க வியக்க தமக்கு அது மரபு கட்டுமானத்தின் கணக்குகளை ஒவ்வொன்றாக விரித்து காட்டுகிறது. எந்த கரையானும் தன்னுடைய கட்டுமானத்தின் முழுமையை பார்ப்பதில்லை. இதுவே அது இவ்வளவு நேர்த்தியான கட்டுமானத்தை கட்டுவதற்கு அடிப்படை காரணமாகவும் இருக்கலாம். பொதுவாக இயற்கையை பார்த்து வியக்க வியக்க தாம் சூழலோடு பொருந்தி வாழ்வதற்கான வழிகளை அது ஒவ்வொன்றாக காட்டும். நாமும் சூழலோடு பொருந்தி இயல்பாக வாழ வேண்டும் என அம்மையப்பரை வேண்டுகிறேன், விரும்புகிறேன். நன்றி.